மூன்றாவது நாள் இறைவன் லித்தோஸ்பியர் என்று சொல்லக்கூடிய கல் மண்டலத்தை படைக்கின்றார். கல்லிலிருந்து தான் மண் வருகின்றது, மண்ணிலிருந்து தான் விளைச்சல் வருகின்றது, விளைச்சலிருந்து தான் நமக்கு உணவு கிடைக்கின்றது. இருபத்தைந்து சதவிகித நிலத்தை மட்டும் தான் மனிதனிடம் கடவுள் ஒப்படைத்தார். எழுபத்தைந்து சதவீத நிலத்தை நீரினால் மேற்போர்வை போல மூடி மறைத்து வைத்திருக்கிறார். ஏனென்றால் நீருக்குள்ளே நிலம் இருக்கிறது, இயற்கை வளங்கள் இருக்கின்றன. அந்த இயற்கை வளங்கள் வருகின்ற தலைமுறையினருக்கு இறைவன் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார். இதிலிருந்து எவ்வளவு ஞானம் மிக்கவர், எவ்வளவு இறைவன் நல்லவர் என்று நமக்கு அர்த்தமாகிறது. இந்த நிலத்தை முக்கியமாக நம்மிடம் கொடுத்து இதை பண்படுத்தி உழுதி பராமரி என்று சொன்னார். இந்த நிலத்தில் இருக்கின்ற இயற்கை பொருட்களை நாம் ஞானத்தோடு நாம் வழிபட வேண்டும், அதை உபயோகிக்க வேண்டும், அதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் நமது வாழ்வு இயற்கைக்கு எதிராக நடந்து கொண்டிருப்பது மிகவும் கவலை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த நிலத்திலே இறைவன் பல விருட்சங்களை படைத்தார். ஏறக்குறைய ஒரு மில்லியன் தாவரங்களை படைத்தார். ஒரு மில்லியன் என்பது பத்து லட்சம் தாவரங்களை படைத்திருக்கிறார். இந்த தாவரங்கள் மரங்களாக இருக்கலாம், புற்பூண்டுகளாக இருக்கலாம், முக்கியமாக புல்லினங்களாக இருக்கலாம். ஏனென்றால் மனிதனுக்கு அந்த புல்லிலிருந்து தான் உணவு கிடைக்கின்றது. நெல் ஒரு புல், கோதுமை ஒரு புல், மக்காச்சோளம் ஒரு புல். நாம் பைபிளில் வாசிக்கிறோம், இறைவன் புற்பூண்டுகளை படைக்கிறார், உணவை படைக்கிறார். வருங்காலத்தில் வரக்கூடிய பட்சிகள், மிருகங்கள், மனிதர்கள் இவர்களுக்கு தேவையான உணவுச் சங்கிலியை இந்த நிலத்திலே படைக்கிறார். உணவுச் சங்கிலியில் முதலிடம் வகிப்பது உற்பத்தியாளர்கள். உற்பத்தியாளர்கள் தான் இந்த விருட்சங்கள். சூரிய ஒளியை தன்னகத்தில் எடுத்து உணவு தயாரித்து நமக்கு கொடுக்கிறார்கள். ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் பிரைமரி ப்ரொடியூசர்ஸ், உணவு தயாரிப்பாளர். உணவுச் சங்கிலி அவர்களிடம்தான் ஆரம்பிக்கின்றது.